வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது ஆளுங்கட்சிக்கு பெரும் ஆப்பு பரபரப்பு தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும் விதத்தில் நம்மளுடைய திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு முக்கியத்துவத்தில் இருக்க போகிறது. அப்படி என்ன முக்கியத்துவம் என்றால், நம்மளுடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரும் வாரியான வந்து ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது. திமுக என்றாலே அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி ஒரு ஒரு கட்டமைக்கும் பிம்பத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு அரசியலாக வந்து வழி நடத்துவாங்க. இப்பொழுது கூட நம்முடைய மு.க. ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், ஒரு பெரும்பாலான வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதரவை வந்து எட்டி இருக்கிறாங்க சட்டமன்ற தேர்தலில். ஆனால் அதுவே இந்த ஆளுங்கட்சி, அதாவது ஆளுங்கட்சி என்பது ஒரு 3 ஆண்டுகள் முடிந்து விட்டது ஆளுமை, ஓகேங்களா? எந்த ஒரு சூழலில் அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக மாறப்போகிறது என்றால் ஒரு பெரும்பான்மையான ஒரு இடத்தை பிடிக்கப் போகிறது அப்படின்றது தான் வந்து உச்சகட்டமாக வந்து பார்க்கப்படுகிறது. அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, 2024 தேர்தல் முடிவுகள் ஆளுங்கட்சிக்கு பெரிய ஆப்பாக அமைந்திடுமா, இல்லை வடக்கில் வாழ்கிறது தெற்கில் தேய்கிறது போல தற்போது தென் இந்தியாவில் நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிட்டுமா பாரதிய ஜனதாக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு வாய்ப்பு அதிகம், ஓகேங்களா? மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்னு சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. தற்பொழுதைய கூட வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியாக அவங்க உருவெடுக்க போகிறாங்க. இப்போ என்னதான் வந்து நம்மளுடைய தமிழகத்தில் திமுகவாக இருந்தாலும் கூட இந்தியாவில் நாங்கள் தான் அப்படின்ற ஒரு மெஜாரிட்டி அவங்க கையில் இருக்குங்க. அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தில் செயல்பாடுகள் எப்படி மாறுகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்று ஒரு பக்கம் இருக்கிறது அல்லவா? அதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்கப்பட வேண்டும், என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் A to Z. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.